ஒரு வழியாக போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து மனோஜை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அண்ணாமலை நான் அம்மாவை கூட்டிகிட்டு வரேன், அப்போ தான் இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும் அப்படின்னு அம்மாவை கூட்டிகிட்டு வர்றதுக்காக போயிடுறாரு. அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா பாட்டியை அழைச்சிட்டு வந்துடுறாரு அண்ணாமலை. ரோகிணி, விஜயா எல்லாருமே வீட்டுக்கும் வந்துடுறாங்க. ஏன் பொய் சொன்னு ஆளாளுக்கு போட்டு விஜயாவை கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. இவளை நான் தான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், நானே ரெண்டு சாத்து சாத்துறேன் அப்படின்னு ஆத்திரம் அடங்காமல் விஜயா ரோகிணியை அடி வெளுத்துடுறாங்க. பாட்டி, அண்ணாமலை இவங்க எல்லாரும் சேர்ந்து விஜயாவை சமாதானப்படுத்துகிறாங்க. இந்த வீட்டுக்கு எப்படியாவது நான் மருமக ஆயிடணும், அதனால தான் இந்த பொய்யை சொல்லிட்டேன், என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க அப்படின்னு ரோகிணி கதறாங்க. சரி, எல்லாரும் மன்னிச்சிடுறோம், இனிமே இந்த வீட்டுக்கு தகுந்த மருமகளாக இருப்பேன், இனிமே பொய் சொல்ல மாட்டேன், எந்த ஒரு விஷயத்தையும் நான் மறைக்க மாட்டேன் அப்படின்னு இந்த கற்பூரம் மேலே சத்தியம் பண்ணு அப்படின்னு கற்பூரத்தை ஏற்றி வச்சு சத்தியம் பண்ண சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அண்ணாமலை, இன்னும் ஏதாவது எங்களுக்கு தெரியாமல் உண்மையை மறைச்சி வச்சிருக்கியா? நீ சொன்ன பொய்யெல்லாம் இவ்வளவு தானா, இல்லை இன்னும் இருக்குதா? ஏதாவது இருந்ததுன்னா அதையும் தயவு செஞ்சு இப்போவே சொல்லிடு, பின்னாடி அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்புறம் வேற மாதிரி ஆகிடும், என்னெல்லாம் மறைச்சி வச்சிருக்க, அந்த உண்மை எல்லாத்தையும் இப்போவே நீ சொல்லிடு அப்படின்னு சொல்லி ரோகிணி கிட்ட சொல்கிறாரு. ரோகிணி ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எல்லா உண்மையும் இவங்ககிட்ட நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ரோகிணி எல்லா உண்மையும் சொல்லிட்டு சத்தியம் பண்ண போகிறாங்களா, இல்லை எந்த உண்மையும் சொல்லாமல் நான் இவ்வளோ தான் என்கிட்ட உண்மை இருக்குது, இனிமேல் நான் எதையும் மறைக்க மாட்டேன் அப்படின்னு பொய் சத்தியம் பண்ண போகிறாங்களா, இல்லை சத்தியமே பண்ண மாட்டேன் அப்படின்னு அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு ட்ராமா போட்டுட்டு சத்தியம் பண்ணாமல் தப்பிச்சு ஓட போகிறாங்களா? என்ன நடக்க போகுது அடுத்த வாரம் பார்ப்போம்.